வணக்கம். கேளுங்க உங்க கேள்வியெல்லாம். நட்பு நட்பு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தூய்மையான ஒரு புனிதமான ஒரு விஷயம். வணக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் காதலில் இருக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள் அப்படின்னா, உண்மை உண்மையான காதலாக இருக்கணுங்க, நல்ல புரிதல் இருக்கணுங்க. வணக்கம். தமிழ் கற்றுத்தந்த குணம் என்ன அப்படின்னு சொன்னா அன்பு காட்டுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதுமை அப்படின்னு சொன்னா நான் என்னுடைய கனவு ப்ராஜெக்டை டைரக்ட் பண்ண போறது. அதுல என்னுடைய எனக்கு பிடித்த ஒரு சிலரை வந்துட்டு நான் அதுல நடிக்க வைக்க போறேன். ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர் அந்த மாதிரி பண்ண போறேன். அதுதான். குழந்தைகிட்ட உங்களுக்கு பிடிச்ச குணம் என்ன? அதோட மழலை, அதோட மழலைத்தனமான அந்த குறும்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பரிசு யார் கொடுத்தா பிடிக்கும்? என்ன உண்மையா நேசிக்கிற யார் கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கும். காதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தூய்மையான ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். அம்மா அம்மா எனக்கு உயிர் கொடுத்த என்னோட உயிர். வணக்கம். மழையை கவிதையா கூறணுமா? முகவரியை தொலைத்த முகிலினங்கள் அழும் அழுகை. வணக்கம்.